வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம கொழுப்பை கரைக்கிற 9 மசாலா பொருட்களை பத்தி தான் பார்க்க போறோம். இதை எப்படி நாம உணவுல சேர்த்துக்க போறோம் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாமா? நம்ம வீட்டு கிச்சன்ல நாம அன்றாடம் யூஸ் பண்ற சில மசாலா பொருட்கள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கலாம். வெப்பத்தை அதிகரிப்பதன் மூலமோ, செரிமானத்தை மேம்படுத்துவதன் மூலமோ, அல்லது இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துவதன் மூலமோ கொழுப்பு குறையறதை ஊக்குவிக்கலாம். அந்த வகையில கொழுப்பை எரிச்சு வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிற 9 மசாலா பொருட்கள் பற்றி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கெயின் மிளகுன்னு சொல்லுவாங்க. கெயின் மிளகுல கேப்சைசின் இருக்கு. இது வெப்ப உற்பத்தியை அதிகரிக்குது, கலோரிகளை எரிக்க உதவுது. அதனால உங்க வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கும் சிறந்த காரமான சுவையை பெறறதுக்கும் இதை உணவுல நீங்க சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இஞ்சி. இஞ்சி வந்து செரிமானத்தை தூண்டுங்க, இன்ஃபிளமேஷனை குறைக்குது, கலோரி எரிப்பை அதிகரிக்குது. எனவே உங்களோட வளர்சிதை மாற்ற விதத்தை அதிகரிக்க இஞ்சி டீ குடிங்க, இல்லைன்னா அடிக்கடி அதை உணவுல எப்படியாவது சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள்ல உள்ள ஆக்டிவ் காம்பவுண்டான குர்குமின் கொழுப்பு வளர்சிதை மாற்றத்தை ஆதரிக்குது அண்ட் இன்ஃபிளமேஷனை குறைக்குது. கொழுப்பை எரிச்சு வளர்சிதை மாற்றத்தை அதிகரிச்சு ஆரோக்கியமா இருக்க நீங்க சாப்பிடுற கறி, சூப் இல்லைன்னா ஸ்மூத்திகள்ல மஞ்சள் நீங்க சேர்த்துக்கலாம். அடுத்ததா லவங்கப்பட்டை. ரத்த சர்க்கரையை சீராக்க லவங்கப்பட்டை உதவுதுங்க. அண்ட் இன்சுலின் சென்சிட்டிவிட்டி வந்து மேம்படுத்துது. மறைமுகமா கொழுப்பை குறைக்க இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே நேரத்தில் நீங்க சாப்பிடுற உணவுகளுக்கு இனிப்பு, நறுமணம் அண்ட் சுவையை வந்து இது கொடுக்கும். ஏலக்காய். வாசமிக்க ஏலக்காய் செரிமானத்தை தூண்டும் அண்ட் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும். இதோட தனித்துவமிக்க நறுமணம் அண்ட் சுவை சூடான டீ, இனிப்பு வகைகள் அண்ட் கறிகளுக்கு அருமையான சுவையை கொடுக்கும். நான் கண்டிப்பா இதை சேர்த்துப்பேன், என்னோட ஃபேவரேட்னு இதை நான் சொல்லுவேன். லாஸ்ட் பட் not least அதுதாங்க கடுகு. கடுகு விதைகள்ல கொழுப்பை உடைக்க உதவுற சேர்மங்கள்லாம் இருக்கு. வளர்சிதை மாற்றம் மற்றும் நல்ல சுவைக்காக தாளிக்கும் போது இல்லைன்னா ஊறுகாயில இதை வந்து சேர்ப்பாங்க. தாளிக்கும் போது மெயினா அது வந்து நீங்க அதை சாப்பிட்டு பாருங்க, சரியா? ரொம்ப நல்லா இருக்கும், சேர்த்து பாருங்க. அண்ட் அடுத்ததா, சாரி, இதுதான் லாஸ்ட் பட் not least இல்லையா? 9 பொருள் தான் சொன்னேன், பட் அடிஷ்னலா இன்னொரு பொருளும் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதனால சொல்றேன். அதாவதுங்க சீரகம். அதை விட்டாச்சு பாத்தீங்களா, அதான் மெயினேவும் இல்லையா? செரிமானத்தை சீராக வைக்கிறதோட கொழுப்பு கரையிறத சீரகம் ஊக்குவிக்குது. சூடான நல்ல சுவைக்காக உணவுகள்ல சீரகம் பயன்படுத்துங்க, இல்ல சீரக தண்ணீர் கூட வச்சு குடிங்க. தைமால் அண்ட் தைமோகுவினோன் இந்த மாதிரி ஆக்டிவ் காம்பவுண்ட் மூலமா வளர்சிதை மாற்றத்தை சீரகம் அதிகரிக்குது. ஸோ இதை தூள் பண்ணியோ இல்ல சீரகத்தை வந்து அப்படியே வந்து கொதிக்க விட்டோம் அந்த தண்ணியை நீங்க ஏர்லி மார்னிங் குடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை நீங்க வந்து அடைய முடியும். ஸோ உங்க என்ன சொல்றது, அதான் நெஞ்செரிச்சலா இருக்கிறது, சாப்பிட்றது செமிக்காம இருக்கிறது, அந்த டைம்ல எல்லாம் உங்களுக்கு வயிறு வலிக்குது, இல்ல பீரியட்ஸ் டைம்ல உங்களுக்கு வயிறு வலிக்குதுனாலும் நீங்க அந்த சீரக தண்ணி வச்சு குடிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க, உடனடி நிவாரணத்தை கொடுக்கும். சரிங்களா? ஓகே உறவுகளை, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமே இல்லை. யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க உங்களோட அனுபவங்களை. அதோடு கூடவே இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்களுக்கு நீங்க அப்புறம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை வேறொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.